ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு நடு காட்டுக்குள்ளே இருக்கிற யாருக்குமே தெரியாத ஒரு கோவிலுக்கு போக போகிறோம்.
உனக்கு மட்டும் எப்படி தெரியும்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
இந்த கோவிலுக்கு அதிகமாக யாருமே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பயமுறுத்துகிறாங்க. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு கோவிலுக்கு தான் போக போகிறோம். அந்த கோவில் எங்கனக்குள்ளே இருக்குது, அந்த கோவிலுக்கு ஏன் நம்ம போகக்கூடாது அப்படிங்கிறத பற்றி அந்த கோவில் கிட்டேயே நம்ம போய் பார்க்க போகிறோம். நொந்து நூடுல்ஸ் ஆகி கடுப்பாகி டென்ஷன் ஆகி ஸோ என்ன விவரம் என்ன வரலாறு அப்படிங்கிறத அங்கே போய் தெரிஞ்சுப்போம். ஸோ இதை பற்றி ஏற்கனவே நம்ம வேறு சேனலில் போட்டிருக்கோம். ஆனால் அதிகமாக வியூஸ் போகல, அதனால் மக்கள் யாருக்குமே பெருசாக தெரியலை. ஸோ இப்போது அதை தெரிய வைக்கிறதுக்காக தான் இந்த ஒரு முயற்சி. ஸோ மக்களாகிய நீங்கள் இதை ஷேர் பண்ணிங்க அப்படின்னா இப்படியும் ஒரு கோவில் இருக்கா அப்படிங்கிறத பல மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. போகலாம். ஸோ இந்த வீடியோவை நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா, என்னுடைய பழைய வீடு. இதே சேனலில் நான் பழைய வீட்டை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஸோ அங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த இடத்துல தான் அந்த கோவில் வந்து இருக்குது. ஆனால் இங்கேருந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இப்படி ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் வந்துடும். ஆனால் சுற்றி போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். ஏன்னா சுற்றி தான் போக முடியும். ஏன்னா ஃபுல்லாமே கருவடை வளர்ந்துருச்சு, காட்டுக்குள்ளே தான் இருக்குன்னு சொன்னல. போகலாம் வாங்க. ஸோ இந்த இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து பந்தகாளி கோவிலுக்கு போகிற வழி. ஸோ அதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து ராமர் பாதம் கோவில் இருக்குது. அந்த வழிக்கு கீழே ஒரு பாதை ஒன்று போகுது பாருங்கள். ஸோ அந்த பாதை வழியை தான் நம்ம சுற்றி அந்த கோவில் இருக்கிற இடத்துக்கு வந்து நம்ம போக போகிறோம். ஸோ அது எப்படி அப்படிங்கிற லொக்கேஷனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். முடிஞ்சால் அங்கே போய் நான் கூகுள் மேப்பையும் நான் போட்டு விட்றேன். கொஞ்சம் டேமேஜான ரோடு தான், ரோடெல்லாம் கிடையாது. இது ஒரு தரவை. ஆக்சுவலி இது வந்து ஒரு தரவை. தரவைக்குள்ளே இப்படி ஒரு பாதை இருக்குது. இது எதனால் வந்த பாதை அப்படிங்கிறத நம்ம அப்புறமா போக போக பார்க்கலாம். அதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். பார்த்தீங்களா, ஒரு காரு ஒரு ட்ரக்கு போகிற அளவுக்கு பெரிய பாதையாக இருக்குல்ல. இப்போ கரெக்டாக எங்கே வந்திருக்கோம் பாருங்கள். அங்கே இருக்குது பந்தகாளி கோவில். அப்படி இங்கே வந்தோம் அப்படின்னா ராமர் பாதம் கோவில் உங்களுக்கு தெரியுதா? டிவி டவர் தெரியுது. அது கிட்ட பக்கத்தில் சின்னதாக மிட்டிக்கான ஒரு தலை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அதான் ராமர் பாதம் கோவில். மறைஞ்சிருச்சு. அது கீழே ஒரு குளம். குளம்னு சொல்ல முடியாது, இது ஒரு கல் உடைச்ச ஒரு பகுதி. அந்த பகுதி வந்து கிடக்கு. ஸோ அந்த லைன்லேருந்து இந்த சைடு ஒரு பாதை மாதிரி போகுது பார்த்தீங்களா, இது வழியாக தான் போகிறோம். இந்த பாதையை பற்றி நான் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, இந்த பாதை எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னா ட்ரக்கு பாதை தான். இது ஃபுல்லாமே கருவடை தான். ஸோ அந்த கருவடையை ஒட்டி விறகுக்கு எடுப்பாங்கல்ல, அந்த விறகை ஏற்றிட்டு வர்றதுக்காக ட்ரக்கு போன பாதை எப்படி இருக்குது. காலையில் அதிகாலையிலே சரியான வெயிலுங்க. ஒரு முக்கியமான விஷயம் நான் ஏற்கனவே சொன்னேன், இதில் வந்து கூகுள் மேப் வந்து நான் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தான் இதில் கூகுள் மேப் போட்டு விட்டாலும் இது வந்து காடு, பாதை கிடையாது. சுற்றி ஏதாச்சும் ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுருச்சு அப்படின்னா, நீங்கள் சப்போஸ் வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிப்பீங்க, கஷ்டம்தான். நான் என்னோடய நம்பர் இதில் தரேன். அந்த கோவிலை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நானே கூட்டிகிட்டு போகிறேன். சுற்றி காடு தான். நான் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது புறா இருக்குங்க. இது வெளியே தான் நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது, அப்படியே பறந்துருச்சு. வளர்ப்பு புறா தான், பார்த்தாவே தெரியுது, ஓடிடுச்சு. அது மாதிரி காட்டுக்குள்ளே மயில் மயில் வந்து ஏகப்பட்ட மயில் பெருகி போச்சு. ஓடிட்டானே பார்த்த உடனேமே. ஆனால் அவனை எந்த ஒரு தொந்தரவும் பண்ணலை. அது மாதிரி நான் சொன்னல, என் வீடு நான் அப்போதே நின்று பேசுனேன்ல, அந்த வீடு அந்த இடத்துல தான் இருக்குது. அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்தோம் அப்படின்னா வெறும் ஒரே கிலோ கிலோமீட்டர் தான், ஈஸியாக வந்திருக்கலாம். ஆனால் நம்ம இப்போ கிட்டத்தட்ட இப்போவே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுற்றி வந்திருக்கோம். ஸோ இன்னும் தூரம் ஏகப்பட்ட தூரம் போக வேண்டியது இருக்குது. அப்படியே போயிடலாம். அதான் அப்படி போனோம் அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் தான். இப்போ பாருங்கள் எவ்வளோ தூரம் சுற்ற வேண்டியது இருக்குன்னு. நல்ல வேளை பைக் இருக்குது, பாதை இருக்குது, அதனால் போகிறோம். இல்லைன்னா கஷ்டம் தான், போகலாம். அது மாதிரி முக்கியமான தகவல், யாரும் தனியாக வரணும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இப்போ நான் மட்டும்தான் தனியாக வந்திருக்கேன். ஏன்னா இது என் ஏரியா, எனக்கு எங்கெங்கே என்ன இருக்குது அப்படின்னு தெரியும். கண்டிப்பாக யாருமே இங்கே தனியாக வரணும்னு நினச்சி வந்துடாதீங்க. தனியாக வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்று மாட்டிப்பீங்க, தொலைஞ்சு போயிடுவீங்க. ரெண்டாவது, உங்களுக்கு இந்த இடத்த பார்த்தாவே தெரியும் எவ்வளோ காடு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு பிளேஸ் தான். கிட்டத்தட்ட இன்னிலேருந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் இங்கே ஏகப்பட்ட கொலைகள் வந்து நடந்திருக்கு. ஒருத்தவங்க இதுக்குள்ளே வந்து எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு பயங்கரமான விஷயங்கள் நடந்த ஒரு பிளேஸ் தான் அந்த பிளேஸு. ஸோ அந்த இடத்துல தான் இப்போ நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேஃப்டி பொருள் இல்லாமல் வர்றது கிடையாது. ஸோ என்னையை தற்காத்துக்கிறதுக்கான பொருள் என் கூட எப்பயுமே இருக்கும். ஸோ அதனால தான் நான் எப்பயுமே ஒரு சில இடங்களுக்கு தனியாக போகிறது. நீங்கள் போகாதீங்க, எனக்கு தெரிஞ்சு அதான் சேஃப். இப்போவுமே அந்த இடம் மறந்து போச்சு, எங்கே போகிறதுன்னு பார்க்கலாம், தேடி கண்டுபிடிச்சி சொல்கிறேன் உங்களுக்கு.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
இந்த இடத்துல வந்து இடம் தெரியாமல் நின்றுட்டேன். ஆக்சுவலி இதில் ஒரு பாதை போகுது, எனக்கு பின்னால் ஒரு பாதை போகுது, இதுக்குள்ளே ஒரு பாதை போகுது. எனக்கு நல்ல பரிச்சயப்பட்ட ஒரு இடம்தான், ஆனாலும் நானே மறந்துட்டேன். இதுக்கு தான் பசங்களை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாலு வாட்டிக்கு மேலே வந்திருக்கேங்க. அதான் சொல்கிறேன்ல, காட்டுக்குள்ளே சத்தியமாக வந்து இடங்கள் வந்து ஒரே மாதிரியே இருக்கும். ப்ளஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கெல்லாம் மறந்து போயிட்டேன் பாருங்க. சத்தியமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், என் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன், கண்டென்ட்டுக்காக பேசலை, சத்தியமாக மறந்து போயிட்டேன். ஏன்னா சும்மாவே நான் ஒரு ஞாபக மறதி. ஸோ இந்த வழியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். ஆனால் இந்த வழியாக இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா இது வந்து பண்ணைக்கு போகிற வழி. ஆக்சுவலி எந்த வழின்னு தெரியலை.
ஒரு ஆலமரம் ஒன்று வரும். இதுவா அதுவா ஒன்றும் எனக்கு புரியலையே. இது எங்கிட்டு போகுது தெரியல. இந்த ஒரு வழி போகுது, இங்கிட்டு ஒரு வழி போகுது, அது மாதிரி இங்கிட்டு பின்னால் ஒரு வழி போகுது. இதில் எது கோயிலுக்கு போகிற வழின்னு தெரியல. இது வந்து பண்ணைக்கு போகிற வழி. இந்த சைடு வந்து எதுக்கு போகிற வழின்னு தெரியலை. நான் யாருக்காச்சும் ஃபோன் அடித்து கேட்டு பார்க்குறேன். எனக்கே மறந்து நானே மறந்துட்டேன். ஃபோன் அடிச்சுன்னா கேட்கல. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படிங்கிற மாதிரி வந்த வழியிலேருந்து இந்த லெஃப்ட் சைடு ஏறினால அங்கிட்டு போகாமல் இப்போ ஸ்ட்ரைட்டாக இந்த சைடில் போய்கிட்டு இருக்கேன். தெரியலை, I think இங்கே தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு என் மைண்டு சொல்லுது. ஆனால் இந்த சைடு வந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. போய் பார்ப்போம் என்ன தான் நடந்துடும். இல்லை, ஒரு ஆமையை பார்த்துட்டேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த பாதையாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்படி நான் வந்ததே கிடையாது. இது வேறு ஏதோ ஒரு பாதை. ஆமாம், நடந்து போய்கிட்டு இருக்கான். இந்த பாதை இல்லை, வேறு ஏதோ ஒரு பாதை. அது எங்கிட்டோ போகும். நம்ம தவறாக வந்து விட்டோம். திரும்பி போய் இன்னொரு பாதை ஒன்று இருக்குது, அந்த பாதையில் போவோம். ஒரு இடத்த தெரிஞ்சுக்கிட்டு வர மாட்டேயாடா மயிறு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. ஆக்சுவலி நான் தெரிஞ்சு தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து ஒரு மூணு நாலு பாதை பிரியுது, ஒன்றும் தெரியலை. என்ன பண்ணலாம் சத்தியமாக தெரில. ஒன்று வீட்டுக்கு திரும்ப போய் வேம்பை கூட்டிகிட்டு வந்துடலாமா ஃப்ரெண்டாக, இல்லை இந்த பாதையில் இல்லை கன்ஃபார்ம். இந்த சைடோ அல்லது இந்த சைடோ ஏதோ ஒரு பாதை சைடு இருக்குது. இல்லை ரெண்டையும் தேடி பார்த்துட்டு போகலாமா அப்படிங்கிறது தெரியலை. தேடி பார்க்குறேன். அதே வழியாக தான் திரும்ப வந்திருக்கேன் போகல. ஆனால் அங்கே நான் அங்கே தூரமாக ஒரு மரம் இருக்குது. ஆனால் இது இப்படி போய் இங்கிட்டு போயிடும். அதை தாண்டி ஒரு மரம் இருக்குது. ஆக்சுவலி அந்த வழியாக தான் போகணும்னு நினைக்கிறேன். அந்த வழிக்கு போகணும் அப்படின்னா இது வழியே போய் அங்கிட்டு ரிட்டர்ன் ஆகி போகணும். அதாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேங்க. சத்தியமாக அதாக தான் இருக்கணும். ஏன்னா அந்த ஆலமரம் அங்கே தான் இருக்குது. அங்கே ஒரு ஆலமரம் இருக்குது. இதுக்கு மேலே வழி கிடையாது. ஃபுல்லாமே வந்து மண் இருந்தாலும் இதுக்குள்ள ரிஸ்க் எடுத்து நான் போய் பார்த்துட்டு வரேன். இதுக்குள்ள பண்ணை தான் இருக்குது, எனக்கு தெரிஞ்சு பண்ணை தான் இருக்குது. அதுதான் வந்து அந்த கோவில் நினைக்கிறேன். பழமையான கோவிலுங்க. சுத்தமாக கருவை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபுல்லாமல் கருவை வளர்ந்து இந்த சைடு இல்லை கன்ஃபார்ம். இந்த சைடு தான் இந்த சைடு தான் நான் போக போகிறேன். ஆனால் நேராக போக மாட்டேன், திரும்ப ரிட்டர்ன் ஆகி போவேன். ஏன்னா இதுக்குள்ளே போனோம் அப்படின்னா கருவை ஃபுல்லாமே மாட்டிப்போம். இப்போ உள்ளே போயிட்டு வந்த பாதை இதுதான். இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதில் போயிட்டு இங்கிட்டு போனோம். இங்கிட்டு போனோம் அப்படின்னா அங்கே தான் வந்து பண்ணை இருக்குது. ஸோ அந்த பாதையெல்லாம் போனோம். இப்போ திரும்பி நான் வந்து இந்த இடத்துல நிற்கிறேன். இப்போ திரும்பி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இது வெளியே போய் இங்கிட்டு ஏதாச்சும் ஒரு பாதை இருக்கான்னு பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த சைடில் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. இதுதான் நம்ம வீடு. இந்த இருக்குது பாருங்கள், ரொம்ப பக்கம். அந்த இருக்க பணம் பனைமரமாக அதுதான் என் வீடு. ஸோ அங்கேருந்து இப்படி வந்தோம் அப்படின்னா ரொம்ப பக்கம் தான். இப்போ நம்ம அங்கே போய் சுற்றிட்டு இது வெளியே வந்திருக்கோம். இப்போ ரிட்டன் போய் இதில் எங்கிட்டாச்சும் பாதை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு போக போகிறேன். இந்த வாட்டி நான் வர்றதை கண்டிப்பாக மறக்க மாட்டேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கிற போகிறேன். ஏன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யாராச்சும் வர்றதா இருந்தால் உங்களை கூட்டிகிட்டு போகணும்ல. ஸோ யாரும் இந்த வீடியோ பார்த்து பயந்துடாதீங்க, இந்த பயலுக்கு வழியே தெரியலையே எப்படி நம்மளை கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
சுவாரஸ்யமாக இருக்க போகுது. நீங்கள் வரும்போது கண்டிப்பாக சப்போஸ் வந்தீங்க அப்படின்னா, வரமாட்டீங்க, வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்க போகுது. இந்த வாட்டி நான் போகிறத கண்டிப்பாக நான் வச்சுக்க போகிறேன். போகலாம். திரும்பவுமே நம்ம ராமர் பாதத்துக்கிட்ட வந்துட்டோம். ராமர் பாதம் அந்த கோவில். ஸோ அதுக்கு பக்கத்துலேயும் ஒரு பாதை போகுது. ஆக்சுவலி இதுக்குள்ளே போன மாதிரி தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. இதுக்குள்ளே தான் இதுக்குள்ளேயே தான் இருக்குது. இங்கேன ஒரு பாதை இருக்குது, அங்கன ஒரு பாதை இருக்குது. இதுக்குள்ள தாங்க எங்கேயோ இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளே சுற்ற விடுதாங்க. ஆ நம்மளை சுற்ற விடுதா இல்லை நம்ம சுற்றிட்டு போகிற மாதிரி தெரியல. மொதல் பாதையை மறந்தது மயிராண்டி போவோம் தப்பு. போவோம். கொடுமை கொடுமை கொடுமை. இதாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த கோவிலை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னமும் சுற்றிட்டு தர்றேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. சாரி அப்படிலாம் சொல்லக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரமாக சுற்றிட்டு இருக்கேன். கடைசியில் ஒரு பாதையை கண்டுபிடிச்சி வந்தேன். ஆனால் இந்த பாதை தானா அப்படிங்கிறதும் எனக்கு டவுட்டு தான். போய்கிட்டு இருக்கேன். இது வெளியே போன மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். போயிருந்தா என்கிட்ட போய் வளையுதுடா டேய் எப்பா இங்கிட்டு தானான்னு தெரில. பண்ணைக்கு போதும்னு நினைக்கிறேன். நேம இந்த பாதை இது வேறு பாதை, இது வேறு பண்ணையாக இருக்கணும். தெரியலை, அதுக்காக தான் வந்தேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போ அந்த இடம் தெரியாமல் ஒரு பண்ணைக்கு வந்து வந்திருக்கேன். ஸோ அந்த பண்ணைக்கிட்ட வந்து, ஆனால் நீங்கள் எந்த ஊருண்ணே?
நான் வந்து ஒத்தப்படி ராம் ராம்நாடு
ராம்நாடா? ராம்நாட்டில் உள்ள உங்களுக்கு எப்படி இங்கே உள்ள பத்தினியம்மன் கோவில் தெரியும்?
பக்கத்தில் பண்ணையில் இருந்தோம் நாங்கள்.
அந்த பண்ணையில் இருந்தீங்களோ?
ஆமாம்,
அங்கன ஒரு ஆலமரம் வரும்ண்ணே. ஆனால் அது வந்து உள்ளூருக்குள்ளே இருக்கிற ஒரு ஆலமரத்துக்கிட்ட ஒரு கோயில். பத்தினியம்மன் கோவில்னா அது பெரிய இது மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க, அதானே சொல்கிறீங்க?
இந்த அந்த இந்த தெரியுத ஒரு கட்டடம், அதுக்கு அடுத்து ஒரு பெரிய ஆலமரம், அங்கே தான் சாமி கும்பிடுவாங்க.
ஆமாம். அப்படியா? அது வேறு கோவில். அங்கே சாமி கும்பிடுவாப்புல. அது வந்து இது இருக்குது, அது பேர் என்ன, அது வந்து முனியசாமி கோவில் இருக்குது.
இது ம்
அதை சொல்கிறீங்களா இல்லை பழைய கட்டிடத்தை சொல்கிறீங்களா? பழைய கட்டடம் ஒன்று இருக்குமே, அதை சொல்கிறீங்களா?
இப்போ என்னன்னு தெரியலையே.
நீங்கள் வேறு எது சொல்கிறீங்களா என்னன்னு தெரில. சரி, இவ்வளோ நேரம் அலைஞ்சிட்டேன், நான் போய் பார்த்துக்கிறேன் அதுவா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள் இப்போ என்ன கூத்து அப்படின்னா, உள்ளூர்காரன் எனக்கும் தெரியலை, உள்ளூர்காரன் எங்கள் ஊரில் உள்ள ஒரு சில பேருக்கு தெரியலை.
உள்ளூர்காரங்களுக்கு எப்படி தெரியும்?
என்னண்ணே
நாங்களாம் ராம்நாடு.
அதானே உங்களுக்கு தெரியுது, எங்களுக்கு தெரில.
வடகாட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்கும் தெரியலையோ?
வடநாட்டில் எல்லாருமே யாருக்குமே தெரில, முக்கால்வாசி பேருக்கு தெரியலை எங்கனக்குள்ளே இருக்குது அப்படின்னு. இங்கிட்டு வர்றது இல்லை இல்லைண்ணே. அந்த ஒரு பண்ணை பஞ்சாயத்து நடந்துச்சுல, அதுக்கப்புறம் யாரும் இங்கிட்டு வர்றது கிடையாது, கூப்பிட்டாலும் வரமாட்றாப்புல. சரி, நானும் அலைஞ்சிட்டேன் இவ்வளோ நேரமாக. கடைசியாக ஒரு வழி, ஆறு மணிக்கு எந்திரிச்சு வந்தேன், இப்போ மணி ஏழ்ரையா. கடைசியாக ஒரே ஒரு வழி என்னென்னா அந்த இடத்துல போய் பார்க்க போகிறேன். ஸோ ஆனால் ஏற்கனவே இது வழியாக தான் வந்த மாதிரி ஒரு சந்தேகம். சரி, நான் போய் பார்க்குறேன் கடைசியாக. அது இருந்துச்சுன்னா ஓகே, அது இல்லை அப்படின்னா நேராக வீட்டுக்கு தான் இந்த வீடியோ ஆனால் வரும். ஏன்னா அவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கேன் நான். மக்கள் சத்தியமாக எட்டு மணி ஆச்சுங்க. ஆக்சுவலி நான் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு, இந்த இடத்துக்கு வந்தேன். ஆனால் அந்த இடமே தெரியாமல் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோல்வி அடைஞ்சு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். எங்கள் தாத்தாவுக்கு ஃபோன் அடித்து கேட்டேன், டேய் இங்கனே தான்டா இருக்குது, இங்கே தான்டா இருக்குது, குட்டியில் தான்டா இருக்குது, வடக்கு பக்கம் இருக்குடா, கிழக்கு பக்கம் இருக்குடா, வாடா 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 அப்படின்னு சொன்னார். நானும் போய் தேடாத இடம் கிடையாது, எல்லா இடத்துக்குலேயுமே போயிட்டேங்க. இந்த இதுக்குள்ளோட என் வண்டி போயிருக்கு, எல்லா இடத்துக்கும் போயிட்டேன். சத்தியமாக எனக்கு தெரியலை. ஆனால் இந்த வீடியோ சத்தியமாக நான் எடிட் பண்ணி போடுவேன். அவ்வளோ கஷ்டப்பட்டேன், சத்தியமாக முடியலை. என் வாழ்க்கையில் நான் இப்படி ஒரு கஷ்டப்பட்டதில்ல. ஒரே இடத்துலையே கிட்டத்தட்ட அஞ் மூணு நாலு வாட்டி நான் அதே இடத்துல பைக்கை கொண்டுட்டு பைக்கை கொண்டுட்டு திரும்ப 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 போயிட்டேங்க மக்களே. சத்தியமாக சொல்கிறேன்டா டே, சத்தியமாக சொல்கிறேன். நொந்து நூடுல்ஸ் ஆகி கடுப்பாகி டென்ஷன் ஆகி சத்தியமாக சொல்கிறேன், என் டென்ஷன் எல்லாம் காமிச்சேன்னு வைங்க, இந்த பைக்கை அப்படியே சுக்கு சுக்கா உடச்சிருவேன். அவ்வளோ அவ்வளோ டென்ஷன், அவ்வளோ கடுப்பாக வருது. அதோட எங்கள் தாத்தாவுக்கு ஃபோன் அடித்து கேட்டோன்னு சொன்னார், அப்பா நீ மூடிட்டு வீட்டுக்கு வா, நாளைக்கு வெள்ளனுமே நான் உன்னை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சத்தியமாக சொல்கிறேன், ஆறு மணிக்கு வந்தேன், மணி எட்டு மணி ஒரு நிமிஷம். நான் காமிக்கிறேன் பாருங்க, பைக்கில் தெரியுதா? சத்தியமாக தெரியாதுன்னு நினைக்கிறேன், தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த எனக்குள்ள எட்டு மணி ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க மணி. ரெண்டு மணி நேரமாக நான் சுற்றி ஒரு கோவில் இங்கனக்குள்ளே உள்ள ரெண்டு மூணு வாட்டி போயிருக்கேன், அந்த கோவிலை கண்டுபிடிக்க முடியல. டூ ஆளுகளே மண்டையிலே போடா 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 வெண்ண வெண்ணையாண்டி. வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வருவோம். சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு அது கண்ணூர் தட்டி ஒன்று வராத குறதாயா சத்தியமாயா. ஒரு இடத்த மனுஷன் எத்தனை வாட்டியா சுற்றுவான்? ரெண்டு வாட்டி சுற்றுவான், மூணு வாட்டி சுற்றுவான். சரி, ஒரு வாட்டி சுற்றுவான், ரெண்டு வாட்டி சுற்றுவான், மூணு வாட்டி சுற்றுவான். நான் அஞ்சாறு வாட்டி சுற்றிட்டேன். இதே இடத்துல பெட்ரோல் காலி, பெட்ரோல் சுத்தமாக காலி. திரும்ப நான் தோல்வி அடைஞ்சு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். நாளைக்கு வந்து நான் அந்த இடத்த காமிக்கிறேன் பாருங்க. சத்தியமாக இந்த வீடியோ நான் எடிட் பண்ணி போடுவேன், ஏன்னா நான் அவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் மக்களே.